Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சஹர் To இப்தார் vlog தாங்க பார்க்க போகிறோம். என்னால் எடுக்க முடியலை வீடியோ சஹர் To இப்தார் vlog, அதனால் எடுக்கும்போது நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். நான் இந்த மத்தியானம் வந்து நோன்பு 11ஓட இது தான் இது. மத்தியானம் வந்து நான் வந்து பிரியாணி செஞ்சுருந்தேன். அதே வந்து சஹருக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்மளுக்கு என்ன ஸ்பெஷல்னு நானும் அதே சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி சஹர் வந்து எங்களுக்கு வந்து பிரியாணி, ரைத்தா, முட்டை பொரித்து கொடுத்தேன். சாப்பிட்டு சஹர் செஞ்சுட்டாங்க. சரி, நோம்பு திறக்கிற டைம் வந்துருச்சு. இது ஒரு 4 மணி 4:30 மணி இருக்கும். ஒரு 100 கிராம் அளவு ஜவ்வரிசியை வேக போட்டு, சரி நம்ம பசங்களும் ரொம்ப வெயிலுங்கவும் போகலாம் நோம்பு கஞ்சி வாங்க, அதனால சரி நம்ம இன்றைக்கி ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சுருவோன்ட்டு ஜவ்வரிசியும் வேக போட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு 50 கிராம் அளவு ரவை எடுத்துக்கோங்க. டைமும் எனக்கு ஆயிடுச்சு. நோன்பு திறக்கிற டைம் இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருந்தது. அதுக்கு வந்து ஒரு 50 கிராம் தண்ணியில் ஊற்றி நம்ம கரைச்சி ஊற்றிக்குவோம். சும்மா தூணும்னா சிறுக்கட்டி மாதிரி படும். அதனால் தண்ணி ஊற்றி கரைச்சிக்குவோம். அதையும் கரைச்சாச்சு. நல்லா வேகட்டும். இது நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால் இதை நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கணும். அடுத்தது ஒரு 1.5 கைப்பிடி 2 கைப்பிடி அளவு சேமியா சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. பாருங்கள், அதையும் போட்டாச்சு. நல்லா கொதிச்சும் வேகும். 1.5 கைப்பிடி அளவு நான் வந்து ஒரு 100 கிராம் இருக்கும் சேமியா, அந்த அளவு நான் போட்டுக்கிட்டேன். அடுத்தது ஒரு 200 கிராம் அளவு நான் வந்து ஜீனி சேர்த்துக்கிட்டேன். இனிப்பு உங்களுக்கு கூட தேவைன்னா கூட போட்டுக்கோங்க. நான் ஒரு 200 கிராம் அளவு தான் இதுக்கு போட்டேன். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் கல்லுப்பையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் திருவ டைம் ஆகுனனால ஒரு 1/4 லிட்ரு பால் பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் ஊற்றிக்கிட்டேன். அதையும் ஊற்றியாச்சு. அதையும் ஊற்றி ஒரு நல்லா ஒரு டைம் கிண்டி விட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுக்கோங்க இந்த பாயாசத்தை. பாருங்கள், நல்லா தண்ணியாக அது நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இவ்வளோ தண்ணியாக இருக்குது. இந்த இது தண்ணியாக குடித்தா தான் நம்ம நோம்பு திறக்கும் போது கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இந்த டைம் நான் வச்சுட்டேன். பாருங்கள், நம்ம டம்ளரில் ஊற்றி நம்ம குடித்தோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இதை தாளிச்சுக்குவோம். நம்ம வந்து இது ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு கூட தேவைன்னா கூட ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து முந்திரி திராட்சையும் சேர்த்துக்குவோம். முந்திரியும் திராட்சையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். அந்த திராட்சையும் நல்லா பபுள்ஸாக வரட்டும். இந்த முந்திரியும் நல்லா பொன்னிறமாக வறுபடட்டும். அதையும் சேர்த்து நம்ம ஊற்றிக்குவோம் பாயாசத்தில். பாயாசம் தாளிச்சாச்சு. பாயாசம் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கம கமன்னு ஒரே நல்ல ஒரு ஸ்மெல்லாக நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த பால் பாயாசம். அடுத்தது நம்ம உளுந்து, நான் வந்து ஏற்கனவே உளுந்து ஊற போட்டு வச்சுருந்தேன். இந்த பாயாசத்துக்கு காம்பினேஷனாக நல்லா இருக்கும். நான் ஒரு 200 கிராம் 150 கிராம் அளவு உளுந்து ஊற போட்டு வச்சுருந்தேன். இது வந்து பாயாசத்துக்கு ஊற போடும்போதே உளுந்தையும் நான் சேர்த்து ஊற போட்டு வச்சுருந்தேன். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊறி இருக்கும். நல்லா 2 டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து ஊற வச்சுக்குவோம். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊறினா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நீங்கள் கையில் வச்சு இப்படி இருந்தீங்கன்னா உடஞ்சிக்கிறோம் உளுந்து. இதுதான் கரெக்டான பக்குவம். நான் மிக்சி ஜாரில் தான் இந்த இதை செஞ்சேன். இதை நல்லா நம்ம போட்டு நல்லா தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதையும் ஊற்றியாச்சு. அதை அரைச்சி எடுத்துட்டேன் நான் மாவை. இப்போ இஞ்சியும் மிளகு தட்டி போட்டுக்கோங்க. அடுத்தது மல்லி இலை, அடுத்தது மிளகாய், அடுத்தது கருவேப்பிலை. நல்லா மிளகாய் வந்து எப்போவுமே நான் பெருசாக தான் நறுக்கி போடுவேன். சின்ன பசங்க இருந்தாங்கன்னா பெருசாகவே நீங்கள் நறுக்கி போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப சின்ன சின்னதாக பல்லாரி வெங்காயம் ஒரு குட்டி வெங்காயமாக ஒரு 2 நறுக்கி வச்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டுக்குவோம். இப்போ வந்து அரிசி மாவு ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் வந்து நல்லா சரியாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த உளுந்து மாவையும் இதில் சேர்த்துக்குவோம். இந்த எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உளுந்தாக சேர்த்துக்குவோம். உளுந்தையும் சேர்த்தாச்சு. எல்லாமே நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த வெங்காயம் இந்த உளுந்த மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்படி அடித்து அடித்து விட்டு நீங்கள் வந்து பிணைஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இன்னும் சாஃப்டாக வரும் நம்மளுக்கு. வடையோ போண்டாவோ ஏதோ இந்த மாவில் வடையோ போண்டாவோ ஏதோ செய்யலாம். எனக்கு வடை தட்டுறதுக்கு டைம் ஆகுதுன்னு சும்மா நான் போண்டா மாதிரியே செஞ்சு எடுத்துட்டேன். உளுந்து போண்டா இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிள்ளி எடுக்க வேண்டியது தான். கிள்ளி கிள்ளி போட்டோம்னா சூப்பராக வெந்துக்கிறோம். நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உளுந்த வடை டேஸ்ட்டு தான் இருக்கும். ஆனால் உளுந்து போண்டா அது நல்லா ஆயிலை நல்லா காய வச்சு போட்டிங்கன்னா நல்லா டக்குன்னு வெந்துக்கிறோம் நமக்கு அந்த உளுந்தம் போண்டா. பாருங்கள், நல்லாவே வெந்து வருது. நல்லாவே வெந்து வருது எனக்கு. நல்லாவே வேகுது பாருங்கள். நம்ம வெந்தோடனே நான் இந்த சைடு ரோஸ் மில்க்கும் கொஞ்சம் செஞ்சேன் பசங்களுக்கு. அம்மா ரோஸ் மில்க்கும் கேட்டுட்டாங்க. இப்போ ரோஸ் மில்க்கையும் கொஞ்சம் செஞ்சு எடுத்துக்குவோம்.
போண்டாவையும் எடுத்துட்டேன்னா நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக இருந்துச்சு. நான் வடையை தட்டி போடலை. அடுத்தது நான் பால் காய்ச்சி வச்சுருந்தேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் ரோஸ் மில்க் செய்வோன்ட்டு அந்த ரோஸ் மில்க்கையும் எசன்ஸையும் நல்லா ஒரு 2 டம்ளர் அளவு ஊற்றிக்கிட்டேன். ஒரு 2-3 சொட்டு தான் வந்து ரோஸ் எசன்ஸ் விட்டுக்கிட்டேன். இப்போ ஜீனி தேவைக்கேற்ப போட்டுக்குவோம். ரோஸ் எசன்ஸை நம்ம போட்டாச்சு. ரோஸ் மில்க்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ தேவைக்கேற்ப நம்ம ஜீனியும் சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் நல்லா கூலிங்காக நம்மளுக்கு குடிக்கிறனால அந்த நோன்போட களைப்பு வராது நமக்கு. அந்த பால் குடிக்கிறனால பசங்க ரோஸ் மில்க்கு ரோஸ் மில்க்குன்னு தானே கேட்குறாங்க. லெமன் சாதம் லெமன் இருந்தால் சாரி லெமன் ஜூஸ் குடித்தாலும் நம்மளுக்கு அந்த களைப்பு போகுது, கரெக்டாக இருக்குது. இந்த டைம் வந்து எனக்கு லெமன் ஜூஸ் வேணாம், எங்களுக்கு இதே போடுங்கண்டாக ரோஸ் மில்கே போட்டுட்டோம். இந்த சைடு எல்லாமே செஞ்சாச்சு. நோம்பு திறக்கிற டைம் வந்துருச்சு. கல் உப்பு பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு நோம்பு திறக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. நேற்று அந்த கேக்கு இருந்தது, அந்த கேக்கையும் ரவை கேக்கையும் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பழங்களை வந்து எடுத்து வச்சு இந்த போண்டா எல்லாமே நான் போட்டுட்டு அதையும் சேர்த்தாச்சு. எல்லாமே வச்சு நோம்பு திறந்தான் ஹாசிப்பும். பாருங்கள், அந்த ஜவ்வரிசி கஞ்சியும் வச்சாச்சு. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாசிப்புக்கு பிடிச்ச சாக்லேட்டை வச்சு அவர் எப்போவுமே நோம்பு திறக்கிற மாதிரி திறந்துட்டார். மறக்காமல் நீங்கள் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அல்லான்னு அவனுக்கு அந்த மூஞ்சியும் அந்த இது வராமல் நோம்பு திறந்துட்டான். Thanks for வாட்சிங்.